பத்துமலை தைப்பூசத்திற்காக இலவச கேடிஎம் ரயில் சேவை செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் பாராட்டு. தைப்பூசத்தை முன்னிட்டு பிப்ரவரி 10 மற்றும் 11ஆம் தேதி அன்று கிள்ளான் பள்ளத்தாக்கிற்கு இலவச கேடிஎம் ரயில் சேவையை வழங்கியதற்காக போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் மற்றும் கிரத்தாப்பி தனா மலாயு பெர்ஹாட் KTMB ஆகியோருக்கு தைப்பூச பணிக்குழுவின் சார்பாக தனது நன்றியும் பாராட்டுகளையும் அதன் தலைவரும் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் தெரிவித்துக் கொண்டார். பத்துமலை மற்றும் மற்ற கோயில்களுக்கு செல்லும் பக்தர்களின் பயணத்தை எளிதாக்க இந்த முயற்சி ஒரு முக்கியமான படியாகும். இது தைப்பூசத்திற்காக திரளாக கூடியுள்ள பக்தர்கள் பாதுகாப்பாகவும் சுமூகமாகவும் பயணிக்க உதவும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்க உள்ளதை கருத்தில் கொண்டு இலவச KTM ரயில் சேவையை முழுமையாக பயன்படுத்துமாறு நாங்கள் அனைவரையும் உற்சாகமாக ஊக்குவிக்கின்றோம். இது போக்குவரத்து நெரிசலை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் வசதியான பயண அனுபவத்தையும் வழங்கும். பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது பார்க்கிங் சிக்கல்களை குறைக்கும். போக்குவரத்து நெரிசலால் நேரம் வீணாகாது. மேலும் பக்தர்கள் தங்கள் ஆன்மீக செயல்பாடுகளில் முழுமையாக கவனம் செலுத்தும் வாய்ப்பை வழங்கும். எனவே இந்த இலவச KTM ரயில் சேவையை முதன்மை போக்குவரத்து முறையாக பயன்படுத்துமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம் என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் கேட்டுக்கொண்டார்.
நியாயம் வேணும்.
நியாயம் வேணும் எங்களுக்கு.
எங்களுக்கு டிபிகே நியாயம் வேணும்.
நியாயம் வேணும்.
எங்களுக்கு நியாயம் வந்து டிபிகே சரியான நியாயத்தை கொடுத்தாக்க நாங்க வந்து இதை வந்து அப்படியே அமைதியா போயிட்டு இருப்போம்.
இப்போ உள்ள டத்து பண்டாரம் ஒரு பெண்மணி.
வியாபாரம் செய்யாதவருக்கு எப்படி பிரிக்ஃபீல்ட்ஸ் துன் சம்பந்தன் பைன்ஸில் DBKL கடையை எப்படி கொடுத்தது? ஊழல் தடுப்பு ஆணையம் தலையிட வேண்டும். பிரிக்ஃபீல்ட்ஸில் லிட்டில் இந்தியாவில் உள்ள துன் சம்பந்தன் பைன்ஸ் விற்பனை தளத்தில் சம்பந்தமே இல்லாத ஒருவருக்கு எப்படி DBKL கடையை கொடுக்க முடியும் என்று வியாபாரிகள் இன்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். எங்களுக்குரிய கடைகளை எங்களுக்கு கொடுக்காமல் மற்றவர்களுக்கு கொடுத்தது ஏன் என்று வியாபாரிகள் கேள்வி எழுப்பினர். இங்கு பல ஆண்டுகளாக நாங்கள் வியாபாரம் செய்து வருகின்றோம். எனக்கு கீழ் தளத்தில் 4 எண் கொண்ட கடை வழங்கப்பட்டது. ஆனால் அந்த கடையில் வியாபாரம் செய்ய எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. என் கடைக்காக 10 ஆண்டுகள் போராடி வருகின்றேன். பல முறை DBKL அதிகாரிகளை பார்த்து முறையிட்டு உள்ளேன். ஆனால் இதுநாள் வரை எனக்கு கீழ் தளத்தில் 4 எண் கொண்ட கடை வழங்கப்படவில்லை என்றும் செல்வம் உணவகத்தின் உரிமையாளர் சுமதி தெரிவித்தார்.
கீழ்த்தளத்தில் 6 எண் கொண்ட கடையில் நான் வியாபாரம் செய்து வந்தேன். கோவிட்-19 காலகட்டத்தில் என்னால் வியாபாரம் செய்ய முடியாமல் போனது. மேலும் என் கணவர் மாற்றுத்திறனாளி ஆவார். இப்போது மீண்டும் வியாபாரம் செய்ய வந்திருக்கின்றேன். ஆனால் என் கடையை இங்கு வியாபாரம் செய்யாத ஒருவருக்கு கொடுத்து விட்டார்கள் என்று கலைச்செல்வி வேலு தெரிவித்தார். இங்கு கடைகள் ஒதுக்கித் தரும் விவகாரத்தில் பல மோசடிகள் நடந்துள்ளது. ஆகவே டிபிகேஎல் விவகாரத்தில் ஊழல் தடுப்பு ஆணையம் தலையிட வேண்டும் என்று இங்கு நீண்ட காலமாக வியாபாரம் செய்து வரும் புவான் நூருல் தெரிவித்தார்.
இன்ன வரைக்கும் எந்த பதிலும் வரல. டிபிகேல இருந்து நிறைய மந்திரி இப்படிலாம் போய் பார்த்து வந்துட்டேன். இப்பவும் டத்தோ பண்டாருக்கு இமெயில் பண்ண சொன்னாங்க, இமெயிலும் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து என்னோட கடை எனக்கு வேணும். G4 மொத மொத அவங்க எனக்கு கொடுத்த கடை எனக்கு வேணும்.
என்ன பிரச்சனைனா டிபிகேல நேர்மை இல்லை. டிபிகே வந்து நேர்மையாக அவங்களோட வேலையை அவங்க செய்யல. என்ன செஞ்சிருந்தாக்கா 8 வருஷமா வியாபாரம் பண்ணி இந்த கலைச்செல்விக்கு இந்த கடை வந்திருக்கணும். 2015லேருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க கலைச்செல்வி. கலைச்செல்வி 2015லேருந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. It is வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அலிபாபா தான். இங்கே எத்தனை பேருக்கு அலிபாபாவுக்கு கடை கிடச்சிருக்குன்னு எல்லாத்துக்கும் இந்த டிபிகேலுக்கே கொடுத்துருக்காங்க. ஏன் இவங்களுக்கு வந்து அந்த கடையை கொடுக்கல? இப்போ வந்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு அந்த பேரை போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த இடத்துல வியாபாரம் பண்ணவங்களே இல்லை. அவங்க இந்த இடத்துல வியாபாரம் பண்ணவங்களே இல்லை. அதனால இதுல ஏதோ லஞ்ச ஒழிப்பு நடக்குது. என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. எப்படி என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனால தான் எஸ்பிஆர்எம் இறங்கி சியாசத் பண்ண சொல்றோம்.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இலவச ரயில் பேருந்து சேவைகள் போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோணி லோக் அறிவிப்பு. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இலவச ரயில் பேருந்து சேவைகள் போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோணி லோக் அறிவித்தார். திருவிழாவை முன்னிட்டு கேத்தியம் ரயில் சேவை இலவசமாக அதன் சேவையை வழங்க உள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி 10, 11ஆம் தேதிகளில் பொதுமக்கள் இந்த இலவச சேவையை பெறலாம் என்று Malaysia போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் கூறினார். கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் இந்த இலவச சேவையை பயன்படுத்துவர். அது மட்டுமல்லாமல் பிப்ரவரி 9 முதல் 12ஆம் தேதி வரை கேத்தியம் ரயில் சேவை இடைவிடாத ரயில் சேவையை வழங்க உள்ளது. இந்துக்கள், சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் ஆகியோரின் கோரிக்கைக்கு ஏற்ப இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் கருத்துரைத்தார். பத்துமலையில் மின் படிக்கட்டு பல்நோக்கு மண்டபம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படும் மந்திரி புசார் உறுதி. பத்துமலை திருத்தலத்தில் மின் படிக்கட்டு மற்றும் பல்நோக்கு மண்டபம் கட்டுவதற்கு சிலாங்கூர் அரசாங்கம் கொள்கையளவில் ஒப்புதல் அளித்துள்ளது. அதற்குரிய ஆவணங்களை பத்துமலை நிர்வாகம் ஒப்படைத்துள்ள நிலையில் அவை பரிசீலிக்கப்பட்டு முறைப்படி அனுமதிகள் வழங்கப்படும். சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி அதனை தெரிவித்துள்ளார். அதற்கு சற்று கால அவகாசம் எடுக்கும் என்றாலும் அனுமதி வழங்குவது உறுதி செய்யப்படும் என அவர் சொன்னார்.
அவ்விரு திட்டங்களும் பத்துமலைக்கும் பக்தர்களுக்கும் நன்மையை கொண்டு வரக்கூடியவை. முக்கிய சுற்றுலா தலமாகவும் இருப்பதால் மின் படிக்கட்டும் பல்நோக்கு மண்டபமும் அதன் அந்தஸ்தை மேலும் உயர்த்தும் என்றார் அவர். இவ்வேளையில் அவ்விவகாரத்தில் இதற்கு முன் சில சிக்கல்கள் இருந்த நிலையில் அவற்றை களைய டத்தோஸ்ரீ அமீருடீனுக்கு நடவடிக்கை எடுத்தமைக்கு தான்ஸ்ரீ நடராஜா நன்றி பாராட்டினார். தைப்பூச காவடிகளின் மாண்பை காப்போம், துணை அமைச்சர் சரஸ்வதி வலியுறுத்தல். தைப்பூச திருவிழாவில் பக்தர்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையிலான காவடிகளை அதன் மாண்பையும் புனிதத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் அமைய வேண்டுமென தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி வலியுறுத்தினார். காவடி சுமப்பதிலும் பக்தர்களின் நேர்த்திக் கடனை செலுத்துவதற்குமான மாண்பை அறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்றார் அவர். இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்கள் கூட்டத்தில் மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். காவடிகள் சுமந்தும் நேரத்தில் கேலி கிண்டல்களுக்கு நாம் வாய்ப்பளிக்கும் வகையில் நடந்து கொள்வதை நாம் தவிர்க்க வேண்டுமென அவர் குறிப்பிட்டார். காவடி எடுப்பது என்பது ஒரு பொழுதுபோக்கு செயல் அல்ல என்பதை நம் சமூகம் உணர வேண்டும் என்பதற்காக தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழ் காவடியாட்டம் குறித்தான பட்டறை நடத்தப்பட இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார்.